இன்னைக்கு ஹோட்டல் ஸ்டைல் மொறு மொறு ரவா தோசை தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் மாவரைக்க மறந்துட்டீங்கனாலோ இல்லைன்னா சட்டுன்னு ஏதாவது டிஃபன் செய்யணும்னாலோ இந்த மாதிரி கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ரவா தோசையை ட்ரை பண்ணி பாருங்க. செய்யறது ரொம்பவே ஈஸி. சின்ன சின்ன டிப்ஸோட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஃபுல் வீடியோவை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான ஹோட்டல் ஸ்டைல் ரவா தோசை சூப்பராக பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ ரவா தோசைக்கு மாவு எப்படி கரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் இருநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க எந்த கப்ல அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்ல தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுக்கணும். அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. இதோடவே கால் கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை இல்ல வறுக்காத ரவை எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். வறுத்த ரவையா இருந்தா இன்னுமே நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் குருமிளக ஒண்ணுக்கு ரெண்டா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்க முழுசா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய கேரட்டை நல்லா சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். துருவி ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி சன்னமா நறுக்கிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு இன்ச் இஞ்சியை நல்லா பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் கண்டிப்பா சேர்க்கணுங்க. ஆயில் சேர்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கல்லுல ஒட்டாம ரவா தோசை நல்லா எலும்பி சூப்பரா வரும். ஆயில் சேர்க்கறது தான் சீக்ரெட்டான டிப்பு. கண்டிப்பா இந்த ஆயிலை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டேன். இதோடவே எந்த கப்ல அரிசியை அளந்தமோ அதே கப்ல அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். மூணு கப் அளவுக்கு ஃபர்ஸ்ட் தண்ணி சேர்த்துட்டு மாவை நல்லா கட்டி இல்லாம ஃபர்ஸ்ட் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மெஷர்மெண்ட்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரவா தோசை ரொம்பவே பெர்ஃபெக்டா வருங்க. இப்ப நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை நல்லா இந்த மாதிரி கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கரைச்சிட்டேன். மீதி இருக்கிற ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. நம்ம ரவா தோசைக்கு ஒரு ரெண்டு தோசை ஊற்றும் போது இந்த தண்ணி சரியா இருக்கும். ஒவ்வொரு தோசை ஊற்றும் போதும் மாவை நீங்கள் இந்த மாதிரி அடியிலேருந்து கலந்து கலந்து விட்டு தான் நீங்கள் தோசை வந்து ஊற்றி எடுக்கணும். ரவா தோசைக்கு மாவு கெட்டியாக இருக்கக்கூடாது, நல்லாவே தண்ணியாக இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு ஒரு மோர் மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு மாவை கரைச்சி எடுத்துட்டு ஒவ்வொரு தோசை ஊற்றும் போதும் அடியில மாவு தங்கும். அப்ப நீங்க ஒவ்வொரு வாட்டியும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணிய ஒரு மூணு தோசைக்கு நடுவுல ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஒவ்வொரு தோசையுமே ஊத்தி எடுக்கணும். கடைசி மாவு வரைக்குமே நல்ல கிறிஸ்பியான தோசை உங்களுக்கு கிடைக்கும். இப்ப மாவை நல்லா கரைச்சிட்டேன். ரவா தோசை ரெடி பண்ணிக்கலாம். அடுப்புல தோசைக்கல் வச்சிருக்கேன். நல்லா சூடா இருக்கு. தண்ணி நல்லா தெளிச்சு விட்டுட்டு ஃபர்ஸ்ட் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். தோசைக்கல்ல நல்லா தொடச்சிட்டேன். நம்ம அரிசி அளந்த அதே கப்ல மாவு வந்து நல்லா எடுத்து வச்சிருக்கேன். மாவை நல்லா கலந்துட்டு தூக்கி அப்படியே தோசைக்கல் சுத்தியும் ஊத்திக்கலாங்க.
ஹோட்டல்லலாம் பெரிய தோசைக்கல்லாம் இருக்கும். நம்ம வீட்டிலங்கும் போது பக்கத்துல எல்லாம் தெறிக்கும். ஆனாலும் நீங்க அப்படியே சுத்தியும் தோசைக்கல்லை சுத்தி ஊத்தி விட்டுருங்க. ஊத்திட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சு தோசையை வேக விடுங்க. நம்ம நார்மலா ஊத்துற தோசைக்கு ரெண்டு தோசை ஊத்தி எடுக்கலாம், அந்த அளவுக்கு டைம் எடுக்கும். ரவா தோசை பொறுமையா தான் வேகும். நல்லா பொறுமையா வேகிற அளவுக்கு நீங்க வந்து வேக வச்சு எடுத்துக்கணுங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சே வேக வச்சுக்கோங்க, திருப்பி எல்லாம் போடக்கூடாது. இப்ப மாவை நல்லா ஊத்திட்டேன். எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊத்திக்கலாம். எண்ணெய், நெய், பட்டர் எது வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே விட்டுறலாம். நல்லா வந்து வெந்து வரட்டும். பெரிய கல்லா இருந்துச்சுன்னா நீங்க நம்ம ஸ்டவ்ல கரெக்டா ஃப்ளேமை வந்து ஒவ்வொரு சைடும் மாத்தி மாத்தி வச்சு வேக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சைடு நல்லா வெந்துரும், ஒரு சைடு மாவா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம ரவா தோசை நல்லா கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. கல்லு பெருசா இருக்கிறனால ஃப்ளேம் கரெக்டா கிடைக்கிறனால நான் இந்த மாதிரி சைடெல்லாம் வச்சு நல்லா வேக வச்சுக்கிறேன். இப்ப நல்லா வந்து நம்ம ரவா தோசை மொறு மொறுன்னு வெந்துருச்சுங்க. மேலையும் மாவு நல்லா வெந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பேப்பர் மாதிரி இருக்குன்னு. இப்ப நம்ம வெளியே எடுத்துடலாம். கலர் பாருங்க, சூப்பரா நல்லா ப்ரௌனிஷா வந்திருக்கு. நல்லா கோல்டன் கலர்ல இந்த மாதிரி வந்தாதான் ரவா தோசை பெர்ஃபெக்டா இருக்குன்னு அர்த்தம். அவ்வளவுதான். இப்ப நம்ம ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்ப ரெண்டாவது தோசையும் இதே போலவே நம்ம ஊத்திக்கலாங்க. ஒவ்வொரு தோசை ஊத்தும் போதும் நீங்க கல்லை வந்து தண்ணி தெளிச்சு கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஊத்தணும். ஏன்னா ரொம்ப ஹை ஃப்ளேம்ல இருந்துச்சுன்னா ஒரே சைடு மாவு வந்து நின்றும். நம்ம சுத்தியும் ஊத்தும் போது பரவலா ஆகாது. அதனால நீங்க கல்லை ஃபர்ஸ்ட் தண்ணி தெளிச்சு நார்மலான ஹீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க ஒவ்வொரு வாட்டியும் தோசை வந்து ஊத்தணுங்க. இப்ப தோசையை வந்து நான் ஊத்திக்கிறேன். கப்பில் ஊத்தும் போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். கரண்டியில மோண்டு மோண்டு ஊத்துறதுக்குள்ள தோசை டக்குன்னு வெந்துக்கும், ஒரு செட் ஆயிக்கும். அதனால ஒரு கப்போ இல்ல சின்ன டம்ளரோ எடுத்து தோசையை வந்து தோசை மாவை வந்து எடுத்து ஊத்திக்கோங்க. இப்ப இந்த ரெண்டாவது தோசையும் ஊத்தி ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். நல்லா வேகட்டும். இப்ப நல்லா கலர் வந்திருக்கு பாருங்க. தானாவே உங்களுக்கு தோசை மேல எலும்பி வரும். அவ்வளவுதான், சூப்பரா இந்த தோசையும் ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துட்டேன். கலர் பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான மொறு மொறு ஹோட்டல் ஸ்டைல் ரவா தோசை சூப்பரா பர்ஃபெக்டா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சொல்லியிருக்கிற சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா ஹோட்டலுக்கே போக வேண்டியது இல்லைங்க. வீட்லேயே சிம்பிளாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ரவா தோசையை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். சட்னி, சாம்பார், கார சட்னியோட எல்லாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ தோசையை உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு. தோசைக்கு நம்ம நார்மலாக ஊற்றுறதை விட ஆயிலும் நெய்யும் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அப்போ தான் இன்னுமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எவ்வளோ மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோதான். இதே போல் ஹோட்டல் ஸ்டைல் மொறு மொறு ரவா தோசையை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.